நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டில் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு எதிராக வந்திருக்கிறது நம்ம ரஞ்சிதா. ரஞ்சிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் கண் முன்னாடி தான் விஜய் கீழே, அதாவது ஃபாரஸ்ட் ஏரியாவை கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப ஹைட்லேருந்து கீழே தள்ளி விட்டாங்க. அப்படியே சும்மா ஸ்பாட்டில் அவங்களும் அவுட் ஆகிட்டாங்க. விஜய் ஒரு பக்கம் தவறி விழுந்த மாதிரி ஒரு பாவனையை அங்கே ரெடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை என் கண்ணால் பார்த்தேன். இதை நான் சொல்லலான்னு வீட்டுக்கு வந்தேன். ஆனால் வீட்டில் எல்லாரும் என்னை கையை கட்டி போட்டாங்க. வேற வழி இல்லை, இவ்வளோ சொத்து இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீ இந்த மாதிரி சொல்ல போனேன்னா உன்னை எவ்வளோ கொஞ்ச நேரத்தில் தீர்த்து கட்டுருவாங்க, நீ அவரவே கல்யாணம் பண்ணால் அவன் கூட வாழலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஆசை வார்த்தையை சொல்லி என்னை மோசம் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, நானும் அதை நம்பி கொஞ்ச நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் அப்பப்போ எதனா ஒரு தப்பு செய்ய போகிறோமோ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆல்ரெடி நீங்கள் தப்பு செஞ்சுட்டு இருக்கீங்க, திரும்ப அந்த மாதிரி எதாவது செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு குத்தி குத்தி காட்டினேன். அதனால என்னை விட்டுட்டு போயிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாரு. நான் 2-3 டைம் என்னையும் அதே போல செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணார் தீர்த்து கட்ட. ஆனால் நான் எல்லாத்துலேயும் தப்பிச்சிட்டேன். இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொத்து இத்து இப்போ எதுவுமே இல்லை, அதனால அவரால் என்ன எதுவும் அவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியாது, அந்த தைரியத்தில் தான் நான் இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை மேலே கதை சொல்லிருக்கா. உடனே நம்ம வித்யா வந்து இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறத எல்லாமே கேட்டதுக்கு கோர்ட்டில் நான் முட்டாள் எல்லாரும் உட்காந்து இருப்பாங்க, எதான ஒரு எவிடன்ஸ் கொடு, நீ அன்னைக்கு அங்கே தான் இருந்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, எந்த ஹோட்டலில் தங்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் மூச்சடிச்சு போய் வாயடிச்சு போய் மௌனத்தோட நின்று இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க தான் நானும் எங்கள் அப்பா கூட தான் இருந்தேன், நான் ரெண்டு கண்ணால தான் பார்த்தேன், எங்கள் அம்மா தவறி தான் விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அப்பா அந்த மாதிரி உன்னை நடிகை நம்ப வச்சிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா அந்த டைமில் உனக்கு என்ன புரியும் சொல்லு, அவர் என்ன சொன்னாலும் அதை தான் நீ நம்பி ஆகணும், நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, எல்லாமே நான் கண் முன்னாடி தான் பார்த்தேன், எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் ஜட்ஜி என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதம் ஸ்ட்ராங்கான எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் நீ சொல்கிறத வச்சு எங்களால் எது ஒரு தீர்ப்பையும் நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிச்சிடுறாங்க. உடனே ரஞ்சிதம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சைலண்டாகவே இருக்காங்க. இந்த மாதிரி கோர்ட் நேரத்தை வீணடிச்சதுனால உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் அபராதம்னு சொல்லிட்டு கேஸ் போட்டால் நம்ம ரஞ்சிதம் தலையில் 1 லட்சம் மிளகா அடிச்சு விட்றாங்க. உடனே நம்ம கதிரேசன் பக்கம் ஒரு கேஸ் எடுக்க துப்பு இல்லை, எங்கன்னா காசை கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறாரு. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி அந்த காசை கொடுத்து கட்டிடுறாங்க. ரஞ்சிதம் கிட்ட, பாத்தியா ரஞ்சிதம், நாம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் நம்ம கிட்டக்கிறத எப்படி பிடுங்கி தின்னுன்னு பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்க நல்லவங்களாடா, செய்யறதெல்லாம் செஞ்சு ஒரே அடியா ஊரவே அடிச்சு உலையில போட்ட ஆளுங்க நீங்கள் நல்லவங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் பட்டம் தந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டே அதை கேட்டுக்கிட்டு சரி காமெடியோட காமெடியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாம இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆயின்னு போயிட்டே இருக்கும். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வித்யா இருக்கனால அவங்க வந்து ரஞ்சிதத்தை கூப்பிட்டு, இதோ பாரு ரஞ்சிதம், இப்போ யார் வந்துக்கிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கரெக்டாக நம்ம ரஞ்சிதத்தோட பாட்டி வந்து செவில் மேலே 4 விட்றாங்க ஒரு பக்கம். என்னடி என்ன திமிரு ஏற்றுக்குது உனக்கு, அதுவும் என்னோட பையன் மேலே நீ பழி போடுறியா, அவன் எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதா, அவன் அந்த தப்பை செய்யலன்னு உனக்கு தெரியும், காசு காசைப்பட்டு இந்த காசுக்காக மாறிடுச்சுன்னுக்கிற இந்த ராஜேஸ்வரி கூட எப்போ நீ சேர்ந்தியோ அப்பயே நீ குட்டிச்சவரா போயிட்ட, அவ கூட சேர்க்கையை விட்டா மட்டும்தான் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரே குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்த பக்கம் பார்த்தாலும் ஜோடு மலை, அந்த பக்கம் பார்த்தாலும் ஜோடு மலை, இப்போ நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போயிட்டு உட்காந்து இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்கிறது, கம்முன்னு சொப்புன்னு அமைதியாக இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை விட்டு நாம் தேவையில்லாமல் வேலையை செஞ்சுட்டு இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உன்னிப்பாக பார்த்து கவனிச்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு வீட்டுக்கு போகாமல் டேரெக்டாக மல்லிக்கிட்டு தான் போகிறாங்க. மல்லி இருந்துன்னு கரெக்டாக கோவிலன்னா உட்காந்து இருக்காங்க. என்ன மல்லி, என்னை விட்டு ஏன் போனால் எதுக்கு போனோன்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேள்விக்கு எதுவும் என்கிட்ட பதில் இல்லை விஜய், ஆனால் என்கிட்ட ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா இது சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அந்த மல்லி பேசிகிட்டு இருக்கா, என்னதான் இவளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் ஒரு பக்கம் மனசளவுலையும் மனதளவிலும் ரொம்பவே உடஞ்சி போயிட்டு உக்காந்து இருக்காரு. சரி உடஞ்சி போன நம்ம தலைவனுக்கு யாரான ஆறுதல் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம மல்லி திரும்ப கொஞ்ச நேரம் இருந்துட்டு அந்த ராஜேஸ்வரி பண்ணத்தால யோசிச்சு பார்த்துட்டு, அவன் நம்ம ஹஸ்பண்டுக்கே சூழ்ச்சி பண்ணுறான், அவள் பேச்சு நம்ம கேட்கணுமா, இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது. விஜய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. விஜயம் ஒரு பக்கம் அழைச்சிட்டு போறாரு. இதுக்காக இந்த இத்தனை நாள் இங்கே இருந்தாங்க, தனிமையில் இருந்தாங்க, எதுக்காக விட்டு போனாங்க அந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதும் ராஜேஸ்வரி மேலே கோவம் தான் வருது. சரி என்ன பண்ணுறது, கோவப்படுறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை தான் நம்ம பார்த்தாகணும்னு சொல்லிட்டு விஜய் மௌனமே சிறந்தன்னு சொல்லிட்டு மௌனமாக வராங்க. வெண்பா ஒரு பக்கம் மல்லி கூட பேசாமல் இருக்காங்க. நீ என்னை விட்டு போனோமா, என்னை பற்றி கொஞ்சமான யோசிச்சிங்களா, என்னை விட்டு போனீங்கன்னா நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமே இருக்காங்க. சரி ஓகே, எவ்வளோ நாளைக்கு இதே அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி இல்லாமல் வெண்பா கிட்டேயும் மன்னிப்பு கேட்க போகிறாங்க. வெண்பா இருந்து அம்மா நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குடும்ப நல்லத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கூட கொஞ்சம் விளையாடுறாங்க. அடுத்து 3 பேரும் இப்போ வெளியே சாப்பிட போக போகிறாங்க. நைட் நேரத்தில் ஸ்பெஷலாக என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே ஒரு பிரியாணி கடை இருக்குது, நைட் பிரியாணி. அங்கே தான் போயிட்டு இன்றைக்கி வெளுத்து வாங்க போகிறாங்க. ஒரே சந்தோஷமாக ஒரே மஜாயாக போக போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஃபுல் வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.